அடுத்ததாக நமக்கு முன்னால் சிறப்பு விருந்தினராக இருக்கக்கூடிய மரக்காயர் பள்ளி தலைமை இமாம் அப்துல் காதர் காஷிஃபி அவர்களை சிறிது நேரம் உபதேசம் செய்வதற்காக அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க மாணவ செல்வங்களை, கொஞ்சம் அமைதியா இருப்போமா? மாணவர்களை அமைதியா இருப்போமா? சரி, மாணவர்களை வச்சுதான் இந்த நிகழ்ச்சி முக்கியம். அதனால முதல்ல மாணவர்களை குறிப்பிடுறோம். கண்ணியமிக்க மாணவ செல்வங்களே, ஆலிம்களே, பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளே, வெளியிலிருந்து இந்த முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய இஸ்லாத்தின் காணிக்கையை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியோர்களே, அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய எல்லா மஸ்ஜிதுகளிலும் எல்லா பள்ளிவாசல்களிலும் ஒரு வார காலமாக இது போன்ற ஆண்டு விழாக்கள் மற்றபடிய நிகழ்ச்சிகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்க்கிறோம், கேள்விப்படுறோம். ஆனா இந்த மஜ்லிஸ், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு இடம் அமைஞ்ச மாதிரி எந்த பள்ளிவாசலிலையும் ஒரு இடம் அமையல. அவ்வளவு அழகான சூழ்நிலை, அவ்வளவு அழகான ஒரு இடம் அல்ஹம்துலில்லாஹ் அமைஞ்சிருக்கு. எனக்கு கூட ஒரு மனசுல வருது, வரக்கூடிய வருடங்கள்ல எல்லா பள்ளிவாசலும் இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில இதே இடத்துல வச்சு செஞ்சிடலாம் போல தெரியுது அப்படின்னு ஒரு மனசுல ஒரு எண்ணம் வருது. அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு இடம். அல்லாஹ் தஆலா இந்த நிகழ்ச்சியை கபூல் செய்து கொள்வானாக. இதற்காக வேண்டிய முயற்சி செய்யக்கூடிய, பாடுபடக்கூடிய உஸ்தாதுமார்கள், உதவி செய்யக்கூடிய நிர்வாகிகள், பிள்ளைங்களுடைய பெற்றோர்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானாக, அவர்களை ஏற்றுக்கொள்வானாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு 35 வருடம் அல்லது 45 வருடத்துக்கு முன்பதாக ரொம்ப ஒரு நல்ல சூழ்நிலை ஒரு நம்ம ஜும்மா பள்ளியில இருக்கிறத நாங்கெல்லாம் சின்ன பள்ளியில பார்த்திருக்கிறோம். சொல்ல போனா நாங்க என்னை பொறுத்தவரை நான் தொழுக அந்த அடிப்படையில பார்க்கும்போது நமக்கும் அந்த ஜும்மா பள்ளிக்கு நிறைய தொடர்பு இருக்கு. அல்லாஹ் தஆலா மேலும் மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்ய வேண்டும். அதற்கு இந்த மஹல்லாவாசிகள் எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு சில தீனுடைய விஷயங்களை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியார்களே, இந்த குழந்தைகளுடைய அந்த நிகழ்ச்சி இருக்குது, மதரசாவுடைய இந்த நிகழ்ச்சி இது பார்ப்பதற்கு சாதாரணமா தெரியும், ஏதோ மக்தப் மாணவர்கள் 2-3 விஷயம் பேசுறாங்க, உரையாடல் பேசுறாங்க, ஹதீஸ் செய்யறாங்க. இது ஒரு விழா விழா மாதிரி போயிடக்கூடாது. மற்ற இடத்துல ஆண்டு விழா நடக்குது, நூற்றாண்டு விழா நடக்குது, பிறப்பு விழா, பிறந்த விழா, படத்திறப்பு விழா, விழா விழான்னு நிறைய விழாக்கள் நடக்குது. அந்த விழா மாதிரி இந்த விழாவும் விழாவோட விழா மாதிரி போயிடக்கூடாது. இந்த விழாக்கள் இருக்குது சகோதரர்களே, இதுதான் நாளைக்கு பெற்றோர்கள்ல அல்லாட்ட இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விழா. பெற்றோர்களை அல்லாட்டா மாட்டி விடாம இருக்கிறதுக்கு ஒரு விழா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலைய இந்த மக்தப மதரசாக்கள் இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது, உருவாக்கப்படுகிறது. நம்ம பிள்ளைங்களை அந்த மக்தபுல சரியான முறையில நம்ம அனுப்பல அல்லது ஏனதான இருந்தோம், கவனக்குறைவா இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் காப்பாத்தன நம்ம முகத்துல வருங்காலத்துல இந்த பிள்ளைங்க, அது இந்த காலத்தை பொறுத்த வரையும் நம்ம முகத்துல கரிய பூசிடுவாங்க. உலக விஷயத்தை எடுத்துக்கிட்டாவே கரிய பூசிடுவாங்க. ஏன் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு சரியான மார்க்க விளக்கம் எப்ப இல்லையோ, எப்போது குர்ஆன் ஹதீஸுடைய விளக்கம் இல்லையோ, அப்ப பெற்றோர்கள் விஷயத்துல ரொம்ப பொடுபோக்கா இருப்பாங்க. இன்னைக்கு பாக்குறோம், எவ்வளவோ கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை சம்பாதிச்சு வெயில் கடல் கடந்து வெயில் மழை பார்க்காம எவ்வளவோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு பிள்ளைங்களை பெரிய பிள்ளைங்களை ஆக்கி விடுறோம். பிள்ளைங்க வளர்ந்த பிறகு நம்மளை கண்டுக்கிற இல்லை. எத்தனையோ பெற்றோர்களை புலம்புறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது போன்ற மதரசாக்கள்ல சின்ன பிள்ளைங்கள்ல நம்ம அனுப்பி சரியான மார்க்க கல்வி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்காததுனால முதல் கட்டமா உலகத்திலே நமக்கு என்ன செய்யறாங்க, நமக்கு மாறுபாடு செய்யறாங்க. அப்புறம் மறுமையில கண்டிப்பா குழந்தைகளை மார்க்கப்படி வளர்க்கல அப்படின்னா அல்லாஹ் காப்பாத்தன, மறுமையில அல்லாஹ் பிடிப்பான். அதனால பெற்றோர்களை நம்ம பிள்ளைங்களை வந்து மார்க்க வழியில சரியான முறையில நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா இந்த மக்தபுகளுக்கு சரியான முறையில அனுப்பணும். ஒரு 5வது வரையும் 6வது வரையும் 7வது வரையும் பிள்ளைங்க சரியா வருவாங்க. அதுக்கப்புறம் புள்ள கொஞ்சம் பெருசா போயிட்டான் அப்படின்னா பெற்றோர்கள் கண்டுக்கிறது இல்லை. உஸ்தாமார் இந்த ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாமார்கள்ட்ட கேட்டு பாருங்க, நம்மளும் உஸ்தாதான் இருக்கிறோம். அதனால சொல்றோம், பிள்ளைங்க பெருசா போயிட்டா அப்படின்னா சரியான முறையில வர்றது கிடையாது. அவனை ஃபஜ்ர்ல சுபுல பள்ளிக்கு எழுப்ப முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது ஹசரத்துங்கிறாங்க. ஏன்னா அப்புறம் டியூஷன், கோச்சிங் கிளாஸ் அது அப்படி சொல்லி அதுல முதல்ல இந்த மக்தபுக்கு தான் வேட்டு வைக்கிறாங்க. கரெக்டா அந்த மக்தபுக்கு வர நேரத்தை தான் எடுக்கிறாங்க பெற்றோர்கள் டியூஷனுக்கு அனுப்புறது.
நல்லா வந்துட்டு இருக்கிற பையன், நல்லா ஓதிட்டு இருக்கிற பையன் திடீர்னு வர மாட்டான். காரணம் கேட்டா டியூஷன், டியூஷனுக்கு அனுப்புங்க. பள்ளிக்கு வர்றதுக்கு மதரசாவுடைய நேரத்துல கை வைக்காதீங்கன்னு சொல்றோம். கரெக்டா அந்த பள்ளிக்கு வர நேரத்துல புடிச்சு நிப்பாட்டி டியூஷன். அப்ப அவ்வளவுதான், மதரசாவுடைய வாழ்க்கை பள்ளியோட வாழ்க்கை எல்லாம் போயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட வயசோட பள்ளியை துண்டிச்சிடுறாங்க. அதனால பெற்றோர்களை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஸ்கூலுக்கு அனுப்புறது எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதை விட முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைங்களுக்கு ஏற்பாடு பண்ணி அனுப்பணும். இப்ப பெற்றோர்கள் காலைல என்ன செய்யறாங்க, தாய்மார்கள் நிறைய தாய்மார்கள் வீட்டுல உட்கார்ந்து இப்ப கேட்டுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு தான் நம்ம சொல்றோம், நீங்க கேட்டுக்கிறீங்க. காலையில பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது என்ன செய்வீங்க? நீங்களே எழுப்பி விடுங்க பிள்ளைங்களை. அவனுக்கு வேண்டிய என்ன பல்லு விளக்க பல்பொடி பேஸ்ட் எல்லாம் எடுத்து கொடுத்து முகமலம் வச்சு அவனுக்கு யூனிஃபார்மை மாத்தி விட்டு சாப்பாடு நீங்களே கொடுத்து நீங்களே ட்ரெஸ் எடுத்து கொடுத்து சைக்கிள் அல்லது வண்டியில ஏறுற வரை நீங்க கவனம் செலுத்துறீங்க. ஆனா மக்தபுக்கு போறதுக்கு, மக்தபுக்கு போசன்னாங்கிறது பள்ளிக்கு போசன்னா அவன் வந்தானா? ஒரு பையன் தொடர்ந்து பள்ளிக்கே வரல ஒரு வாரமா. போங்கட்ட உம்மாட்ட கேட்டா உம்மா சொல்றாங்க, நான் பள்ளிக்கு போக சொன்னாங்கிறது போக சொல்லிட்டு நான் வெளியே போயிடுவேன், அவன் வர்றது இல்லையா? ஒரு வாரம் கழிச்சு கேட்கறாங்க. அப்ப ஸ்கூலுக்கு போறதுக்கு எல்லா விதமான முயற்சியும் செஞ்சு அனுப்புறாங்க. பள்ளிக்கு போகிறதுக்கு போசன்னா போனோம்னா என்னன்னு தெரியல, இப்படி இருந்தா எப்படி ஓதுவான், எப்படி மார்க்கத்தை கத்துக்கிறோம்? சகோதரிகளே, கவனக்குறைவு முதல்ல பெற்றோர்கிட்ட தான் ஏற்படுது. அதை சொல்ல வர்றோம். சில பிள்ளைங்க வரவே மாட்டாங்க பள்ளிக்கு. என்னன்னு கேட்டா ஸ்கூல் விட்டு வர ஊடு பூட்டி கிடக்குது, ஊடு பூட்டி கிடக்குதுன்னு சொல்லுவோம். சில பையன் தொப்பி உள்ள இருக்குது, வீட்டுல இருக்குது, யூனிஃபார்ம் உள்ள இருக்குது, குர்ஆன் கிதாப் எல்லாம் உள்ள இருக்குது. ஆக சகோதரிகளே, கவனக்குறைவு அலட்சியம் என்பது முதல்ல பெற்றோர்கள்ட்ட இருந்து ஏற்படுதுங்கிறானா. இதை சரி செய்யணும். நம்ம பள்ளிக்கு ஸ்கூலுக்கு கொடுக்க கொடுக்கிற முக்கியத்தை விட நம்ம இதுல முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பிள்ளைங்கள் இஸ்லாத்துல எந்த அளவுக்கு முழுமையா இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஆனந்த கண்ணீர் வடிப்போம். வருங்காலத்துல பிள்ளைங்களை பார்த்து, பிள்ளைங்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிப்போம். என் பிள்ளை என்ன அழகா இருக்கிறான், என்ன ஒழுக்கமா இருக்கிறான். ஒழுக்கம் ரொம்ப மெயின்னு சொல்ல வர்றோம். ஒழுக்கம் ரொம்ப மெயின். ஒருத்தன்ட்ட மார்க்க கல்வியே அதிகமா இருக்குன்னு வைங்க, மார்க்க கல்வியை நல்லா கத்துக்கிறான், ஆனா ஒழுக்கம் இல்லை அப்படின்னா. ஆனா கல்வி என்பது மக்தப மதரசாக்கள்ல உஸ்தாது மூலியமா கல்வி கற்றுக் கொடுக்கப்படும், ஒழுக்கமும் சொல்லிக் கொடுக்கப்படும். ஆனா பாதிக்கு பாதி பிள்ளைங்கள்ட்ட ஒழுக்கம் வரணும் அப்படின்னா பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டது.
கல்வி என்னமோ குர்ஆனு, ஹதீஸு, சூரா மனப்பாடம் பண்றது எல்லாமே உஸ்தாத் மாதிரி இங்க சொல்லி கொடுப்பாங்க. அதை விட ஒண்ணு இருக்குது, ஒழுக்கம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அனாதை என்பது, அனாதைன்னா யாரு? அனாதைன்னா யாருங்க? யாருக்கு தகப்பன் இல்லையோ அவன் அனாதை. அப்படிதான் நம்ம புழக்கத்துல இருக்கு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அனாதை என்பது யாருக்கு தகப்பன் இல்லையோ அவன் அனாதை இல்ல, யாருக்கு ஒழுக்கம் இல்லையோ அவனா அனாதைன்னு சொன்னாங்க. என்னத்தை படிச்சு என்னத்தை பட்டம் வாங்கி எவ்வளவு டாப்ல இருந்தாலும் சரி, ஒழுக்கம் இல்லைன்னா. இப்ப ஒழுக்க சம்பந்தமா சில விஷயத்தை நம்ம சொல்றோம். பெற்றோர்களாகிய அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி நல்லா கவனிச்சுக்கிறீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை தர்பியத்து செய்யணும், நல்ல பிள்ளைங்களை கொண்டு வரணும்னு பார்த்தா பாதி விஷயம் பெற்றோர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதனால பிள்ளைங்களை முழுக்க முழுக்க ஒழுக்கத்தை அடிப்படையில நல்ல மாணவர்களை கொண்டு வர முடியல. உதாரணமா அடிக்கடி பிள்ளைங்களுக்கு முடியை செக் பண்ணுவாங்க, தலைமுடியை செக் பண்ணுவாங்க. மக்தப்ல செக் பண்ணணுமா வேணாமா? அல்லது அசிங்கமா நடிகை மாதிரி யாராச்சும் யார் மாதிரி முடி வச்சுக்க விட்டுருவோமா? செக் பண்ணணும். செக் பண்ணா தொப்பியை தூக்குனா உண்மையிலே இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட முறைப்படி முடி வெட்டிட்டு வர்றாங்க. ஹதீஸ்ல வந்திருக்குது, தலையில ஒரு பகுதியை சிரைச்சிட்டு ஒரு பகுதியை அப்படி விடுறது தடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு எத்தனை பிள்ளைங்க அப்படி முடி வெட்டுறாங்க, அசிங்கமா இருக்குது. முடிவெற்ற கலாச்சாரத்திலேயே இப்ப உள்ள இந்த மாடல் தான் ரொம்ப ஒரு பாக்குறதுக்கே ஒரு கேடி மாதிரி ஒரு பைத்தியக்கார மாதிரி இருக்கு. அந்த முறையில பிள்ளைங்க முடி வெட்டுறாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க, எங்க வாப்பா வெட்டி விட்டாங்க, எங்க உம்மா வெட்டி விட்டாங்க. அல்லது வாப்பா உம்மா ஒண்ணு சொல்லனா இப்ப உஸ்தாது வந்து ஏதாவது சொல்லும் பொழுது பிரச்சனையா போகுது. அப்ப இந்த அசிங்கமான முறையில தடுக்கப்பட்ட முறையில முடிவெட்டுறதுக்கு யாரு காரணம்? பெற்றோர்கள் ஒத்துழைக்கணும். அங்கங்க சில தௌஹீத சகோதரர்கள் கூட ஒரு 7-8 முறையில டிஜிட்டல் போட்டா போட்டு அங்கங்க முக்குல வச்சிருந்தாங்க தௌஹீத் சகோதரர்கள். இப்படிதான் முடி வெட்டுறது ஹராம், தடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அங்கங்க முக்குல வச்சிருந்தாங்க, முக்கியமான இடங்கள்ல வச்சிருந்தாங்க. அப்ப ஆரம்பமே குழப்பம். என்னைக்கு மண்டை சரியில்லையோ தலை சரியில்லையோ அவனுடைய குணமெல்லாம் வேற மாதிரி போயிடும். அதனாலதான் சில மாசாக்கள்ல ஆலிம்களுக்கு ஓதக்கூடிய சில மதரசாக்கள்ல மொட்டை அடிச்சு விட்டுருவாங்க. தலைமுடியில கவனம் போயிடுச்சு அப்படின்னா படிப்புல போயிடும், எல்லாத்தையும் ஒரே கண்ணாடி பார்த்துட்டு இருப்பாங்க, எல்லா செயலும் கெட்டு போயிடும். ஆனா ஒழுக்க விஷயத்துல பெற்றோர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நம்ம சொல்றோம். கல்வி விஷயத்துல கஷ்டப்பட்டு உஸ்தாமார்கள் எப்படியோ கற்றுக் கொடுக்குறாங்க. ஒழுக்கம் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அடுத்த விஷயம், தலைமுடி செக் பண்ற மாதிரி உஸ்தாமார்கள் நகத்தை செக் பண்ணுவாங்க. நகம் சில பேருக்கு பார்த்தா கழுகு மாதிரி இருக்குன்னா நகம் அசிங்கமா இருக்கும். நடக்குதா இல்லையா உஸ்தாமார்கள்? நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? நடக்கு.
பிள்ளைங்கிட்ட கேட்டா நகை வெட்டலையா, அம்மா வெட்டி விடல. இப்ப அம்மா தான் வெட்டி விடுவாங்க, அம்மா வெட்டி விடல, அல்லது அம்மா கவனம் செலுத்தல. கால் நகம் அளவிட, கை நகத்துல அவ்வளவு அழுக்கு இருக்கு உள்ளுக்குள்ள. அப்ப நாத்துல அவ்வளவு அழுக்கு இருக்கும் பொழுது எப்படி ஒதுக்கணும்? அது மாதிரி ஆடைகளுடைய விஷயத்துல ஆடைகள் ரொம்ப ஒரு அசிங்கமான ஆடை ஹதீஸ்ல தடுக்கப்பட்டிருக்குது. ரொம்ப இறுக்கமான முறையில ஆடை அணிவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துக்கிறான். அது மாதிரி ஆணுடைய ஆடை பெண்கள் அணிவது, பெண்களுடைய ஆடை ஆண்கள் அணிவது, இது எல்லாம் தடுக்கப்பட்டது. அல்லாஹ் சபிக்கிறான், இதெல்லாம் கியாமத் நாளையோட அடையாளம் அப்படின்னு வேற சொல்லிக்கிறான். இப்படிதான் அசிங்கமா வர்றாங்க. சில பிள்ளைங்க பாருங்க, திடீர்னு 3 நாளும் வரமாட்டாங்க, பிள்ளைங்க வரமாட்டாங்க. மாஸ்டர் எங்கன்னு பார்த்தா எங்க சொந்தக்கார வீட்டுக்கு போயிருப்பாங்க, அவ்வளவுதான். ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுல குடி போக கூடாது. 3 குடி போனா என்ன, ஸ்கூலுக்கு லீவ் போட மாட்டாங்க. கரெக்டா மதரசா லீவ் போட்டு 3 நாளைக்கு பள்ளிக்கு வர மாட்டான். இப்படி அனைத்து விஷயங்களையும் பெற்றோர்கள் தரப்புல இருந்து பிரச்சனை ஏற்படுது நம்ம சொல்றோம். இது எல்லாம் சரி செஞ்சு பெற்றோர்கள் ஒத்துழைச்சா தான் ஒழுக்கங்கிற விஷயத்துல, மதரசாவுக்கு அனுப்புற விஷயத்துல, இப்படி எல்லாத்துலயும் அனுப்புனாதான் முழுமையா மார்க்கத்தை கத்துக்கிற முடியும். மதரசா ஆரம்பிக்கும் போது அப்ப ஸ்கூல் லீவ் இருக்கும். நோ முடிஞ்சு மதரசா ஆரம்பிக்கிறோம், அப்ப ஸ்கூல் லீவ்ல இருப்பாங்க. அதிகமான மதரசாக்கள்ல பாதி மாணவரோட இருக்க மாட்டாங்க. இங்க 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 போய் உட்காந்துக்கிறோம். ஸ்கூல் லீவ்னா மதரசா ஆரம்பிச்சாச்சு, வந்துட வேண்டியதானே, முக்கியமான கல்வியாச்சா, எல்லா பாடம் போயிடும். சகோதரர்களே, இதுக்கு அந்த ஸ்கூலுடைய படிப்புக்கு இந்த மதரசாவுடைய படிப்புக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை சொல்லி நம்ம முடிச்சுக்கிறோம். நல்லா கவனிங்க. நம்ம அதிகமா பேசுற விஷயம் பெற்றோருக்கு தான் நம்ம பேசுறோம். அதாவது ஸ்கூல்ல படிக்கிறானா படிக்கலையோ சிலபஸை நடத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. இவன் இந்த பாடத்தை சொன்னாலும் சரி, ஒப்பிச்சாலும் சரி, ஒப்பிச்சாலும் சரி, அவன் மனப்பாடம் பண்ணாலும் சரி பண்ணாலும் சரி, அடுத்தடுத்த பாடம் போய்கிட்டே இருப்பாங்க. மொத்தம் வந்து 10வதுல மாட்டுவான், மாட்டட்டும் அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. இப்ப அஞ்சாவது படிக்கிற பையனை, ஒரு எட்டாவது படிக்கிற பையனை கால்குலேட்டர் இல்லாம ஒரு வகுத்துல கணக்கு கேளுங்களா, சொல்ல தெரியாது. 28, 38, 40 எத்தனை கேளுங்க சொல்ல தெரியாது. அது மாதிரி தமிழ் படிப்புல இப்படிதான் இருக்குது ஸ்கூலுடைய படிப்பு. எல்லாரும் படிச்சாதான் அடுத்த பாடத்துக்கு சொல்லுவோம் போவோம் அப்படிங்கிற மாதிரியும் கிடையாது. படிச்சா படிக்கிறான், நல்லா நல்லா மைண்ட் உள்ளவன், நல்ல மெமரி உள்ளவன் எடுத்துக்கிடுவான் ஒரு கிளாஸ்ல, இல்லாட்டி பாடம் போய்கிட்டே இருக்கும். ஆனா சகோதரிகளை, இந்த மதரசாவுடைய பாடத்துல அப்படி போக முடியாது. படிச்சாலும் படிக்காட்டியும் போய்கிட்டே இருப்பான் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இது பறந்து எல்லாரும் விளங்கி ஆகணும் இந்த கல்வியை.
எல்லா சம்பவத்தையும் விளங்கி ஆகணும். கற்றுக் கொடுக்கக்கூடிய எல்லா துவாக்களையும் எல்லாரும் சொல்லியே ஆகணும். அத்தஹியாத்து சொல்லி கொடுக்குறாங்க, அத்தஹியாத்து ஓதாட்டு தொழுகவே கூடாது. அத்தஹியாத்து சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு வாரம் ஆச்சு, 5 பேருக்கு தான் மனப்பாடம் ஆயிருக்குது. 5 பேருக்கு 10 பேருக்கு மனப்பாடம் ஆகல. விட்டுட்டு அடுத்த பாடத்துக்கு போக முடியுமா? முடியாது. ஏன்? அத்தஹியாத்து மெயின், ரொம்ப முக்கியம். அவ்வளவு ஹதீஸ மனப்பாடமா சொல்லி கொடுக்குறாங்க. 10 ஹதீஸ், 15 பேர் இருக்கிறாங்க, 5 பேர் தான் சொல்லிக்கிறான், பாக்கி 10 பேர் சொல்லல. விட்டுட்டு அடுத்த பாடத்துக்கு போக முடியுமா? மார்க்க கல்வி கற்றுக் கொடுக்கிறது ஃபர்லு, கற்றுக்கொள்வதும் ஃபர்லு, அவசியம். இப்படி இருக்கிறதுனாலதான் நம்ம சொல்றோம் மதரசாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. இது நாட்களை கடத்துறது நோக்கம் கிடையாது. கற்றுக்கொண்டே ஆக வேண்டும், கற்றுக் கொடுத்தே ஆக வேண்டும்.
அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி.
ஆக கண்ணியமிக்க சகோதரர்களே, முடிவுக்கு வருகிறோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னா, குழந்தைகள் மனைவிமார்களை பார்த்தா நமக்கு எப்படி தெரியணும்? குழந்தைகளை மனைவிய நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவன் நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியணும் அப்படின்னா, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அஅயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், நம்ம குழந்தைகளையும் மனைவியையும் பார்த்தா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு குழந்தைகளை பார்த்தா, குறிப்பா குழந்தைகளை வளர்ந்த பிறகு பார்த்தா நமக்கு டென்ஷன் ஆகும். வீட்டுல பெண்களை மனைவியை பார்த்தா டென்ஷன் ஆகுது, கோபமா ஆகுது. நிறைய பேர் சொல்றாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, மார்க்கத்தை சரியான முறையில நம்ம கொடுக்கல, அவ்வளவுதான். மார்க்க விளக்கத்தை சரியான முறையில குழந்தைகளுக்கு, நம்ம பிச்சனங்களுக்கு கொடுக்கல, நம்ம வீட்டு பெண்களுக்கு கொடுக்கல. நம்ம கொடுத்ததுன்னா உலக கல்வி, பணம் காசு சம்பாதிக்கணும், இதெல்லாம் கற்றுக் கொடுத்துக்கிறோம். அதெல்லாம் பார்த்தா நமக்கு கண்ணுக்கு சந்தோஷமா, கண்ணுக்கு குளிர்ச்சி மாதிரி தெரியும். ஆனா நிரந்தரம் இல்லை, அந்த குளிர்ச்சி நிரந்தரம் இல்லை. திடீர்னு நம்மளை பார்த்து நம்ம மேல பாஞ்சிரும். ஆக அல்லாஹ் சொன்ன கண் குளிர்ச்சி நம்ம குழந்தைகளை பார்த்தா, மனைவியை பார்த்தா வரணும் அப்படின்னா, நம்ம மார்க்க அடிப்படையில நம்ம வீட்டு மனைவிகளையும் பெண்களையும் குழந்தைகளையும் நம்ம வளர்க்கணும். அதுக்காக வேண்டிதான் இது போன்ற மற்ற மதரசாக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்தப்படுது. உஸ்தாத்மார்கள் அரும்பாடுபட்டு இந்த மதரசாக்களை உருவாக்கிட்டு வர்றாங்க. அதனால மஹல்லா வாசிகள், நிர்வாகிகள் இங்க இந்த மக்தபுக்கு அனைத்து விதமான அர்ப்பணிப்புகளையும் செய்ய வேண்டும், அனைத்து விதமான உதவிகளையும் செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா இதனுடைய கூலியா நமக்கு நாளைக்கு மறுமையில காட்டுவான், பல மடங்கு காட்டுவான். என்ன அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட நல்ல கூட்டத்துல அல்லாஹ் தாலா நம்மளையும் இந்த சந்ததிகளையும் உஸ்தாதுமார்களையும் இந்த நிர்வாகிகளையும் நம்ம மஹல்லா வாசிகளையும் அல்லாஹ் தாலா நல்ல கூட்டத்துல அல்லாஹ் தாலா சேர்த்தருள்வானாக என்று துஆ செய்வானாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.